அவர் இருபத்தோரு வயசுலேருந்து இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. இது வரைக்கும் எந்த புகாரும் வரல. இப்போ சட்டுன்னு ஒரு ஆண்மகனை நம்ம குற்றம் சொல்ல முடியாது இல்லையா? வாட்ச்மேனுக்கு எதிராக ஒரு புகாரும், ரொம்ப நல்லவர், எங்களை நல்லா பார்த்துக்குவாரு, அப்பா மாதிரின்ட்டு பேசுகிறாங்க. இந்த இதில் ஒரு புது பிள்ளைகிட்ட அப்படி நடந்துக்கிறான்னு சொல்லும்போது நமக்கு வருத்தமாக தான் இருக்குது. அதனால் யாரை நம்புறதுனே தெரில. மாவட்ட சமூக நல அலுவலர் ஒவ்வொரு பிள்ளையாவே அவங்க அங்கே தான் தங்கியிருந்தாங்க நேற்று நைட்டு இருந்து. எல்லா பிள்ளையும் என்கொயரி பண்ணும்போது யாருமே அந்த வாட்ச்மேனை பற்றி அட்வர்ஸாக, அதாவது வேறு எந்த ஒரு புகாரும் சொல்லலை. அதுதான் எங்களுக்கு சந்தேகம்.
பாலியல் சார்களுக்கு உதவுறாரா முதலமைச்சர் ஸ்டாலின் சார் என்ற கேள்வி எல்லோருக்குமே வந்திருக்கு. சென்னை தாம்பரத்துல அரசு சேவை இல்லம் மாணவியர் விடுதியில பள்ளி மாணவிய அங்கிருந்த காவலாளியே பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கான். சிசிடிவி காட்சி அடிப்படையில அவன்தான் குற்றவாளின்னு போலீஸ் சொல்றாங்க. உண்மையான குற்றவாளிகள் யாரெல்லாம் இருக்காங்க? இதுக்கு பின்னாடி உதவி செஞ்ச குற்றவாளிகள் வேற யாராவது இருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா அமைச்சர் geetha jeevan தலைமையிலான சமூக நலத்துறை தான் இந்த விடுதியை நடத்துறாங்க. அமைச்சரும் ஆய்வு செய்யல, மாவட்ட சமூக நலத்துறை அதிகாரிகளும் மாணவியர் விடுதிகளை ஆய்வு செய்யல. பாலியல் வன்கொடுமை நடந்த விடுதியில சம்பவத்தன்னைக்கு வார்டன் இல்ல. பெண்கள் விடுதியில வார்டன் இல்லைன்னா இன்சார்ஜ் யாராவது இருக்கணும், அதுவும் இல்ல. அந்த நேரத்துல ஹாஸ்டல்ல இருக்க வேண்டிய சமையல் செய்யறவங்களும் அங்க இல்ல. பாதிக்கப்பட்ட அந்த சிறுமி நாலு நாளைக்கு முன்னாடி தான் அந்த விடுதியில சேர்ந்திருக்காங்க. பாலியல் வன்கொடுமை செஞ்ச கொடூரன் சிறுமியோட காலை உடைச்சிருக்கான். கூட இருந்த மாணவிகள் உதவியால தான் போலீஸுக்கே தகவல் போயிருக்கு. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை வழக்குல பெண்கள் ஹெல்ப்லைன் நூத்தி எண்பத்தொன்னுக்கு போன் செஞ்சும் நடவடிக்கை இல்லைன்னு புகார் வந்துச்சு. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேலையும் அந்த துறையின் அமைச்சர் geetha jeevan மேலையும் நடவடிக்கையும் எடுக்கல. ஏன் விசாரணை கூட செய்யல? இப்போ தாம்பரம் அரசு சேவை இல்ல மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கும் அந்த விடுதி அமைச்சர் geetha jeevan சம்பந்தப்பட்ட துறையில தான் வருது. சைல்டு ஹெல்ப்லைன் ஒன்னு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டும் பெண்கள் ஹெல்ப்லைன் நூத்தி எண்பத்தொன்னும் சமூக நலத்துறை தான். விளம்பரம் மட்டுமே செய்யற ஆட்சியில செயல்பாடுகள் கொஞ்சம் கூட இல்ல. பெண்களுக்கு பாதுகாப்பும் இல்ல. சிறப்பு திட்ட செயலாக்கத்துறைய கையில வச்சிருக்கக்கூடிய udhayanidhi stalin மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாடு பாதுகாப்பு பத்தின ஆலோசனை கூட்டங்களை நடத்துறதே இல்ல. இப்ப கூட தாம்பரத்துல பாதிக்கப்பட்ட மாணவியோட அம்மா பாதிக்கப்பட்டவங்களோட பேரையும் அடையாளங்களையும் தயவு செஞ்சு வெளியில விட்டுறாதீங்கன்னு போலீஸ் கிட்ட கெஞ்சி இருக்காங்க. மக்களுக்கு இந்த அரசாங்கத்து மேல நம்பிக்கையே போயிடுச்சு. இதையெல்லாம் தாண்டி தப்பு செஞ்சவங்க மேல நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறைக்கு தலைமையாய் இருக்கிறவர் யாரு? நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின். படிக்கிற குழந்தைகளுக்கு கூட பாதுகாப்பு கொடுக்க முடியாத ஆட்சியா திமுக ஆட்சி மாறிடுச்சுங்கிறதுக்கு இதுவே உதாரணம்.
குற்றவாளிகளுக்கு போலீஸ் மேல இருக்கிற பயம் போயிடுச்சு. சமீபத்துல அதே தாம்பரம் பக்கத்துல ஒரு சிறுமிக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்து குற்றவாளிகளை செங்கல்பட்டு நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தினாங்க. அங்க அந்த குற்றவாளிகளோட போலீஸ்காரங்களே சிரிச்சு பேசி அரட்டை அடிச்சுட்டு இருந்தாங்க. இதான் போலீஸ் நிலைமை. போலீஸ் துறைக்கு அமைச்சரா இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலினோட நிர்வாக லட்சணம் இப்படி இருந்தா விளம்பர மாடல் ஆட்சியில குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் ஏன் எண்பது வயசு மூதாட்டிக்கும் கூட பாதுகாப்பு இல்லாத நிலைதான். திறனற்ற ஸ்டாலின் ஆட்சிக்கு தாம்பரம் பாலியல் வன்கொடுமையும் சாட்சி. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.